அமெரிக்காவினுடைய தலையீடுங்கிறது பாதுகாப்பு நெருக்கடியை தீர்க்கிறதுக்கு பதிலாக வேறு விதமான பிரச்சனைகளை நாட்டுக்குள்ள உண்டாக்கிறோம். நேரடியாக அமெரிக்கா வந்து இந்தந்த இலக்குகளை நாங்கள் தாக்குறோம்னு சொல்றதுனால அவன் அமெரிக்காவுக்கு தாக்க மாட்டான். திடீரென நைஜீரியாவுக்குள்ள புகுந்து நைஜீரியாவினுடைய சில இலக்குகள் மீது அமெரிக்க தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. ஏன் நைஜீரியா மீது திடீரென அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தியது? நைஜீரியாவில் தாக்குதல் நடத்தும் வரைக்கும் அந்நாட்டு அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, அங்கே தாக்கப்பட்டவர்கள் யார் என்கிற மூன்று கேள்விகள் தற்போது சர்வதேச அளவிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளாக மாறியிருக்கிறது. முதல்ல, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் சர்வதேச மட்டத்தில் பலவிதமான பிரச்சனைகளும் தொடர்ந்தும் உருவாகி வருகிறது, உருவாக்கப்பட்டும் வருகிறது. அந்த அடிப்படையில் திடீரென நைஜீரியாவுக்குள்ள புகுந்து நைஜீரியாவினுடைய சில இலக்குகள் மீது அமெரிக்க தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலில் இருந்து நேரடியாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களாகத்தான் இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏன் நைஜீரியா மீது திடீரென அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தியது? நைஜீரியாவில் தாக்குதல் நடத்தும் வரைக்கும் அந்நாட்டு அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, அங்கே தாக்கப்பட்டவர்கள் யார் என்கிற மூன்று கேள்விகள் தற்போது சர்வதேச அளவிலே கேட்கப்படக்கூடிய கேள்விகளாக மாறியிருக்கிறது. முதல்ல, நைஜீரியாவில் யார் இருக்கிறா, எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடுவது ரொம்ப எளிதானதாக மாறிவிடும். முதலாவது, நைஜீரியாவில் தாக்குதல்களை நடத்திய அமெரிக்கா அதற்காக சொன்ன காரணம் என்னன்னா, யார் மேல தாக்குதல் நடத்தினோம், எதற்காக நடத்தினோம் என்பதற்காக சொன்ன காரணம் என்னன்னா, நாங்கள் I S பயங்கரவாதிகளுடைய நிலைகள் மீதுதான் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம். அதற்கான காரணம் அவர்கள் கிறித்தவர்களை அழிக்கிறார்கள், இஸ்லாமியர்களை வாழ வைப்பதற்கு பாடுபடுகிறார்கள். எனவே கிறித்தவர்களை பாதுகாக்கும் நோக்கத்தில் தான் தற்போது நாங்கள் ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளுடைய நிலைகள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய ட்ருத் சோஷியல் என்கிற சமூக வலைதள பக்கத்தில் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக நைஜீரியாவில் நைஜீரியாவினுடைய வடமேற்கு பகுதியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த பகுதியில் தாயிஷ் என்று அழைக்கப்படுகிற இந்த ஐஎஸ்ஐஎஸ்ஸினுடைய பயங்கரவாத குழுவினுடைய ஒரு பிரிவினர் செயல்பட்டு வருகிறார்கள். அது ஊடகங்கள் வழியாகவும் சர்வதேச அளவிலும் அறியப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போன்று அங்க இருக்கக்கூடிய போகோ ஹராம் பயங்கரவாத குழுவில் இருந்து பிரிந்து போன ஒரு பகுதியினர் இருக்கிறாங்க. அவங்க மேற்கு ஆப்பிரிக்காவினுடைய இஸ்லாமிய அரசு என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஐஎஸ்டபிள்யூஏபி என்று அழைக்கப்படக்கூடிய குழு. இந்த ரெண்டுமே ஐஎஸ்ஐஎஸ் குழுவாகத்தான் இருக்கிறாங்க. இடையில போகோ ஹராமும் இருக்கிறாங்க. இந்த மூன்று குழு, இதை தாண்டிய பல தீவிரவாத குழுக்களும் பயங்கரவாத குழுக்களும் நைஜீரியாவில் செயல்பட்டு வர்றாங்க.
இந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய கிறித்தவர்களை அழிக்கிறார்கள் என்று கூறித்தான் நாங்கள் ஐஎஸ்ஐஎஸ் பிரிவுகள் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று அமெரிக்கா விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக வடமேற்கு நைஜீரியாவினுடைய சொகோட்டோ மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் இரண்டு முகாம்களை தாக்கி அழித்ததாக அமெரிக்கா சொல்லி இருக்கிறது. அதில் பன்னிரண்டுக்கு மேற்பட்ட அவர்களுடைய கப்பலில் இருந்து ஏவுகிற ஏவுகணைகள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளோடு பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு அமெரிக்க அதிகாரியினுடைய செய்தியை தி நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கு. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நைஜீரியாவினுடைய இராணுவத்தோடு இணைந்து தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நைஜீரியாவுடைய கவர்மெண்ட் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் நாங்கள் அமெரிக்க இராணுவத்தோடு இணைந்து செயல்படுகிறோம், ஆனால் இந்த தாக்குதல்களில் எங்கள் இராணுவம் பங்கெடுக்கவில்லை என்கிற தகவல்களையும் சொல்லியிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இதே நேரத்தில் நைஜீரியாவை தாக்குவதற்கு அமெரிக்க அதிபர் சொன்ன காரணத்தை பிரிட்டிஷினுடைய பிரபல செய்தித்தாளாக இருக்கக்கூடிய தி கார்டியன் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. முதலாவதாக அமெரிக்காவினுடைய வலதுசாரிகளுக்குள்ளாக நைஜீரியாவில் கிறித்தவர்கள் திட்டமிட்டு கொல்லப்படுறாங்க, அழிக்கப்படுகிறாங்க என்கிற கருத்துருவாக்கங்கள் கடந்த பல ஆண்டுகளாக உருவாகி வந்த நிலையில தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிறது தி கார்டியன். அதே நேரத்தில் நைஜீரியா இதற்குரிய பதிலாக என்ன சொல்றாங்கன்னா, கிறித்தவர்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்பான வாஷிங்டனுடைய குற்றச்சாட்டுகள் அத்தனையுமே தவறானவை, பொய்யானவை, இட்டுக்கட்டப்பட்டவைங்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஆதாரம் என்னன்னா, அதாவது நைஜீரியாவில் அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு சொல்லப்பட்ட காரணம் கிறித்தவர்கள் அங்கு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்பதுதான். இதற்கு நைஜீரியாவுடைய கவர்மெண்ட் சொல்லியிருக்கக்கூடிய பதிலே மிக போதுமான தெளிவான பதிலாக இருக்கிறது. என்ன பதில சொல்றாங்கன்னு கேட்டா, கிறித்தவர்களுக்கு எதிரான இனப்படுகொலை தொடர்பான குற்றச்சாட்டுக்களை மொத்தமாக நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொல்றாங்க. அதை தாண்டி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பயங்கரவாத குழுக்கள், வன்முறை குழுக்கள் பொதுவாகவே தாக்குதல்களை பல இடங்களில் நடத்துகிறாங்க. இதில் கிறித்தவர்கள் மாத்திரம் பாதிக்கப்படவில்லை, முஸ்லீம்கள் மீதும் அவர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இதுதாங்க ஹைலைட்டு. என்னன்னா, இந்த ஐஎஸ்ஐஎஸ்ஓ அல்லது போகோ ஹராமோ இது போன்ற எந்த பயங்கரவாத குழுக்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த மாதிரியான காரியத்தை பண்றவங்க முஸ்லிம்களாக இருக்கவே முடியாது. ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத குழுவும் இது போன்ற பயங்கரவாதத்தில் ஈடுபடுகிற எந்த குழுக்களாக இருந்தாலும் அவங்க அத்தனை பேருமே இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய மிக தெளிவான நிலைப்பாடாக இருக்கிறது. இந்த நிலைப்பாட்டில் இருந்துதான் நம்ம இதை புரியணும். நைஜீரியாவுக்குள்ள கிறிஸ்டியன்ஸ் மேல மாத்திரம் இந்த பயங்கரவாத குழுக்கள் தாக்குதல் நடத்தல, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீதும் பல தாக்குதல்களை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். எனவே கிறித்தவர்கள் துன்புறுத்தப்படுகிறாங்க, கிறித்தவர்கள் கொல்லப்படுறாங்கிறதுக்காகத்தான் நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லுகிற அமெரிக்காவினுடைய வாதம் பிழையானது. அதை அடிப்படையாக வைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதுதான் நைஜீரியாவினுடைய அரசாங்கத்தினுடைய தெளிவான நிலைப்பாடாக இருக்கிறது. மட்டுமல்லாம நைஜீரியாவில் வறுமை தலைவிரித்து ஆடுகிறது, அவங்களுக்கான போதுமான வருமானம் இல்லை. இந்த அடிப்படைகள்லையும் அங்கே பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சண்டை, வன்முறை, வெட்டுக்குத்துன்னு பல விவகாரங்கள் தொடர்ந்து நடந்தே வருகிறது. ஒரு தசாப்தத்திற்கு மேலாக ஆயுதமேந்திய கிளர்ச்சியே நைஜீரியாவுக்குள்ள நடந்து வருது. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு தசாப்தத்தை தாண்டி கொண்டு பத்து ஆண்டுகளை தாண்டி இந்த தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக போகோ ஹராம், அதே போன்று ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பு, ஏற்கனவே நம்ம சொன்ன ஐஎஸ்ஐஎஸ் ஆப்பிரிக்காவினுடைய மாகாணத்தை அடிப்படையாக கொண்ட குழு, இப்படி பல குழுக்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே தாக்குதல்கள் நடத்தி வர்றாங்க. பொதுமக்கள் மீதான தாக்குதல், கிறிஸ்தவர்கள் மீது, முஸ்லீம்கள் மீது, இந்த இரண்டு குழுக்களையும் தாண்டியவர்கள் மீதெல்லாம் அவங்க தாக்குதல்கள் நடத்தி வர்றாங்க. நியூயார்க் டைம்ஸினுடைய அறிக்கை பிரகாரம் நைஜீரியாவில் ஆயுத குழுக்கள் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மாத்திரம் பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த பன்னிரெண்டாயிரம் பேரும் கிறிஸ்தவர்கள் என்று அர்த்தம் இல்லை, கிறிஸ்தவர்கள் பிளஸ் இஸ்லாமியர்கள். அவங்களுக்கு இஸ்லாமியர்களா கிறிஸ்தவர்களாங்கிறது முக்கியம் இல்லை, ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காக அத்தனை பேர் மேலையும் தாக்குதல்களை நடத்தி வர்றாங்க. இதை தாண்டி நீங்க நைஜீரியாவுடைய மக்கள் தொகையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நைஜீரிய கவர்மெண்ட் ஒரு மதச்சார்பற்ற அரசாங்கம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அரசு. எந்த ஒரு மதத்துக்கும் சா இப்போ நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பௌத்த மதம் சார்ந்த, பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய மதம் சார்ந்த ஒரு அரசாகத்தான் நம்முடைய நாட்டு அரசு செயல்படும். நம்ம கான்ஸ்டிடியூஷன் அதைத்தான் சொல்லுது. இதே நேரத்தில் இந்தியாவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மதச்சார்பற்ற நாடாகத்தான் இந்தியா இருக்கிறது. இப்படி மதச்சார்பற்ற நாடு பட்டியலில் தான் நைஜீரியாவும் வரக்கூடிய நிலையில நைஜீரியாவில் முஸ்லீம்கள் ஐம்பத்தி மூன்று சதவீதம் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க. கிட்ட ரொம்ப நெருக்கத்தில் தான் இருக்கிறாங்க. எட்டு சதவீதம் தான் இஸ்லாமியர்களை விட குறைவாக இருக்கிறார்கள். நாற்பத்தி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவர்களும் ஐம்பத்தி மூன்று சதவீத முஸ்லீம்களும் நைஜீரியாவில் இருக்கிறாங்க. மீதி உள்ளவங்க உள்ளூர் மத நம்பிக்கைகளை கொண்ட மக்களாக இருக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழல்ல கிறிஸ்தவர்கள் மேலையும் அட்டாக் பண்றாங்க, இஸ்லாமியர்கள் மேலையும் பயங்கரவாத குழுக்கள் அட்டாக் பண்ணுது. கிறிஸ்தவர்கள் மீது மட்டும்தான் அட்டாக் நடக்குது என்கிற குற்றத்தை சுமத்தி தற்போது நைஜீரியாவுக்குள்ள ஒரு வெளிப்படையான தாக்குதலை அமெரிக்கா நடத்தியிருக்கு. இதுக்கு பின்னாடியாக இன்னும் சில பூகோள அரசியல்களும் இருக்கிறது. நைஜீரியாவோடையும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. காசாவில் இருக்கிற மக்களை நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னாங்க, நைஜீரியா முடியாதுன்ட்டாங்க. அதே நேரத்தில் நைஜீரியாவுடைய ஃபோர்ஸஸை கேட்டாங்க காசாவில் களமிறக்கிறதுக்கு, அதுக்கும் நைஜீரியா முடியாதுன்னு இருக்கிறாங்க. இது இவைகளும் இந்த தாக்கலுடைய பின்னணியாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நைஜீரியாவுடைய பிரபலமான இஸ்லாமிய மார்க்க அறிஞராக மதிக்கப்படக்கூடிய அகமது கௌமி அவங்க தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தினூடாக இது தொடர்பாக ஒரு அறிவிப்பை விடுத்திருக்காங்க. இவர் பிரபலமான மார்க்க அறிஞர் நைஜீரியாவில். அவர் சொல்லும்போது அமெரிக்காவுடனான அனைத்து வகையான இராணுவ ஒத்துழைப்புகளையும் நைஜீரியா உடனடியாக கைவிட வேண்டும். அமெரிக்காவுடைய தலையீடுங்கிறது பாதுகாப்பு நெருக்கடியை தீர்க்கிறதுக்கு பதிலாக வேறு விதமான பிரச்சனைகளை நாட்டுக்குள்ள உண்டாக்கிறோம். நேரடியாக அமெரிக்கா வந்து இந்தந்த இலக்குகளை நாங்கள் தாக்குறோம்னு சொல்றதுனால அவன் அமெரிக்காவுக்கு தாக்க மாட்டான், அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் சாதாரண அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. எனவே நைஜீரியா அமெரிக்கன் ஃபோர்ஸஸோடு இருக்கிற அத்தனை டைஅப்புகளையும் உடனடியாக இடைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பிரபலமான மார்க்க அறிஞராக அறியப்படக்கூடிய அகமது கௌமி என்கிறவர் தன்னுடைய ஃபேஸ்புக் பதிவுல மிக தெளிவான ஒரு கோரிக்கையை அரசாங்கத்துக்கு விடுத்திருக்கிறது மட்டுமல்லாம இந்த நடவடிக்கைகள் பெரும்பாலும் பொதுமக்களுடைய உயிரிழப்புக்கும் அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை மறைப்பதற்கும் ஒரு காரணமாக அமைந்து விடும்ங்கிறாங்க. தெளிவா சொல்றாரு என்னன்னா, அமெரிக்கா இப்படி உள்ள வந்து தாக்குதல் நடத்துறது பொதுமக்கள் மரணிப்பதற்கு காரணமாக அமைஞ்சிரும். உண்மைதானே? பயங்கரவாதி மேல அட்டாக் பண்றது பொதுமக்கள் மேலேயும் அட்டாக் பண்ணலாம், அது நடக்கும். இரண்டாவதாக சர்வதேச ஜியோ பாலிட்டிக்ஸில் வரக்கூடிய விஷயங்களை மறைக்கிறதுக்காக நாங்கள் நைஜீரியா மேலே அட்டாக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காசாவை கூட வேறு விதமாக திசை திருப்பிடலாம், வேற வேற பிரச்சனைகளை உண்டாக்கிடலாம். இந்த ஒரு காரணமும் அதுக்குள்ளே இருக்குதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு மிக தெளிவாக இந்த இஸ்லாமிய அறிஞர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பை நம்ம பார்க்க முடியும். எனவே நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் மீது பயங்கரவாத குழுக்கள் தாக்குதல்களை நடத்துகிறது, அதனால் பயங்கரவாத குழுக்கள் மேலே நாங்கள் தாக்குதல்களை நடத்துகிறோம் என்கிற அமெரிக்காவினுடைய செயல்பாடு ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது நைஜீரிய கவர்மெண்டுடைய திட்டவட்டமான அறிக்கையாக இருக்கிறது. அதற்கான காரணம் அங்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, முஸ்லீம்கள் மேலேயே பயங்கரவாத குழுக்கள் தாக்குதல்கள் நடத்துறாங்க. எனவே உள்நாட்டு பிரச்சனையை நாங்கள் தான் பார்க்கணுமே தவிர நீங்க வந்து பார்க்கக்கூடாது என்பதுதான் நைஜீரியாவினுடைய வெளிப்படையான அறிவிப்பாக இருக்கிறதுங்கிறத நம்ம பார்த்து புரிந்து கொள்ள முடிகிறது. பல நாடுகளுக்குள்ள நேரடியாக தலையிட்டு தன்னுடைய அரசியல் ஆதாயத்தை தேடிக்கொள்ள முனைகிற அமெரிக்கா அதே விதத்தில் தான் தற்போது நைஜீரியா மேலையும் தாக்குதல்கள் நடத்தி இருக்கிறது. பயங்கரவாதிகள் அழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நைஜீரியாவுடைய பிரச்சனையை நைஜீரியா தான் பார்க்கணும் என்பதுதான் முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய நம்முடைய சேனல்களில் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்வதனூடாக இது போன்ற சர்வதேச செய்திகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கடந்த மூன்று ஆண்டுகளாக இன மத குல பேதமில்லாமல் பாடசாலை உபகரணங்களை அன்பளிப்பு செய்கிற ஹாப்பி டு லேர்ன் என்கிற ஒரு திட்டத்தை நம்ம நடைமுறைப்படுத்தி வர்றோம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு அவர்களுடைய பாடசாலைகளுக்கே தேடி சென்று நாம் நம்மால் முடிந்த உதவிகளை ஒத்தாசைகளை செய்திருக்கிறோம். இந்த திட்டத்தில் இணைய விரும்புகிற சகோதரர்கள், பாடசாலை மாணவர்களுக்கான உபகரணங்களுக்கு அன்பளிப்பு செய்ய விரும்புகிற நண்பர்கள், அன்பர்கள், தாய்மார்கள் அத்தனை பேரும் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். உங்களால் இருநூறுவா தான் முடியுமா, ஐநூறுரூவா தான் முடியுமா, ஆயிரம் ரூபா முடியுமா, பத்தாயிரம் ரூபா முடியுமா, ஏன் லட்சங்களில் முடியுமா, எது முடியுமோ அதனை அந்த மாணவர்களுக்காக உதவுவதனூடாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் விமோசனத்தையும் பெற்று நரகத்திலிருந்து விடுதலையும் பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இணையுங்கள், உதவுங்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் நிறைய விமோசனங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிற அழைப்பை கூறிக்கொள்கிறோம்.